Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சகனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணி வித்து அருவா எல்லாம் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டோம்னா மாடுகளுக்கு தீனி அறுக்க கிளம்பியாச்சு. மாடுகளுக்கு தீனி அறுக்கிறதுக்காக அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக க்ளோஸு க்ளோஸ் எதுக்காகன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அறுக்கும்போது நம்ம கையில் அருவாள் பற்றாமல் இருக்கிறக்காண்டி. ஏன்னா நம்ம பால் கறவை வந்து நம்ம தான் கறக்கங்கிறதுனால நம்ம சேஃப்டியாக இருந்தால் தான் நமக்கு கறக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபீல்டில் தான் நம்ம சூப்பர் நேப்பியர் அறுவடை பண்ண போகிறோம். நம்ம பொதுவாக சூப்பர் நேப்பியர் நம்ம தீனி மாடுகளுக்கு தீனி அறுக்கிறதுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம லேபர் வச்சுருக்கோம். அவங்க இன்றைக்கி லீவுங்கிறதுனால நாம் இன்றைக்கி தீனி அறுக்கிறதுக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம தீனி அறுக்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மாடுகளுக்கு மட்டும்தான் நம்ம லேபர் வச்சுருக்கோம். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நாம தான் தீனி எல்லாமே அறுத்து போடுறோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போல் தீனி அறுக்கும்போது காலோட பாதுகாப்புக்காக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது போல் ஷூ இருக்குது. அதை போட்டுக்கிட்டோம்னா நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அறுக்க ஆரம்பிக்கும் போது டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று ஐம்பதுக்கு நம்ம அறுக்க ஆரம்பிக்கும். நம்ம பொதுவாக தீனிகளை வந்து பசு மாடுகளுக்கான தீனிகளை ஃபுல்லாக வந்து லேபர் நமக்கு வந்து கண்டினியூவாக அறுத்துருவாங்க. நம்ம ஆடுகளுக்கான தீனியை மட்டும்தான் நம்ம டெய்லி அறுக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த அடிப்படையில் நம்ம டெய்லி அறுத்த பழக்கத்தினால தான் நம்ம இன்றைக்கி அவங்க வராத அன்றைக்கி நம்மளால் சமாளிக்க முடியும். இல்லையா இல்லாத பட்சத்தில் நம்ம முழுக்க முழுக்க லேபர் நம்பியே தொழில் வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. நமக்கு வந்து அனுபவம் முக்கியம். அதுபோக ஆடு மாடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் முக்கியமானது. அதை நம்ம கரெக்டாக டெய்லி கொடுக்கணும்னா நம்ம அறுக்க தெரிஞ்சிருந்தால் தான் நடக்கும். நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு ஐம்பத்தொம்போது ஒரு மணி ஆயிடுச்சு. நம்ம ஒரு மணிக்கு உள்ள அறுத்து முடிச்சாச்சு. ஒரு மணி நேரமும் பத்து நிமிஷமும் நம்ம அறுக்கிறதுக்கு ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கட்டு தீனி.